தங்கவயலின் இன்றைய செய்தி.
மரியே வாழ்க. அன்பார்ந்த பெரியோர்களே, முப்பதாவது வார்டை சார்ந்த என் வாலிப நண்பர்களே, தாய்மார்களே மற்றும் அன்னையின் பக்தர்களே, இந்த ஆண்டு முப்பத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு மிக சீர சிறப்பமான முறையிலே திரு கதிர் அவர்கள் எங்களுக்கு தலைமையேற்று எங்களுடன் சேர்ந்து ஒத்துழைப்பு தந்து மிக சீர சிறப்பமாக இந்த முறையிலே வான வேடிக்கை மற்றும் மின் விளக்குகள் வட்டாரம் வட்டாரமாக மின் விளக்குகளை ஜொலிக்க செய்து அன்னையின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை இந்த ஆண்டு சீர சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதே போல ஆண்டுதோறும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உங்கள் ஒத்துழைப்பு, மக்களின் ஆதரவும் அன்னையின் பக்தர்களின் ஆதரவோடு அன்னையின் பிறந்த நாள் நிகழ்ச்சி சீர சிறப்பான முறையிலே நடைபெறுகின்ற வகையிலே இந்த ஆண்டு ஒரு சிறப்பு விருந்தினராக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை, எப்பொழுதுமே பதிமூணு ஆண்டு காலமாக மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற சோஷியல் ஒர்க்கர், இந்த ஆண்டு உங்களுடைய வீட்டு பிள்ளையாக எண்ணி திரு நெக்ஸ்ட் எம்சி கேண்டிடேட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கப்பட இருக்கின்றோம். அன்னையின் ஆசிரியரை பெற இங்கு வந்திருக்கின்றார். அவர் அன்னையின் ஆசிரியர் இங்கே வந்தவர்கள் யாரும் கெட்டதும் இல்லை, தோல்வி அடைந்ததும் இல்லை. அந்த வெற்றியை அன்னை வேளாங்கண்ணி மாதா இவருக்கு அந்த ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு கொடுத்திருக்குது. அதே போல மக்களாகிய நீங்கள் பதிமூணு ஆண்டு காலமாக தாய்மார்கள் அவருடைய அவருடன் இருந்திருக்கிறீர்கள். அவர் செய்கின்ற சாதனைகள் உங்களுக்கு புரியும், ஏழை தாய்மார்களுக்கு புரியும். நமது முப்பதாவது வார்டில் பல நல்ல சோஷியல் ஒர்க்கு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களையும் மற்றும் பல நல்ல சேவைகளை செய்ததற்காக இவரை அழைத்து தலைமை இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக நாங்கள் அழைத்திருக்கின்றோம். மேலும் பல நல்ல சேவைகளை செய்த இந்த இளைஞர்களை நாம் ஊக்குவித்து இந்த ஆண்டு எம்சி புதிய கேண்டிடேட்டாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். உங்கள் ஆதரவு என்றென்றும் கொடுக்க வேண்டும். நீங்கள் எப்படி ஒரு ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுத்திருக்கின்றீர்களோ அதே போல இந்த ஆண்டு இந்த இளைஞரான திரு கதிர் அவர்களுக்கு உங்கள் வாய்ப்பை தந்து அவர் வெற்றி பெற செய்யணும். மாதா உங்கள் ஆசீர்வாதத்தோடு அவர் நிற்கிறாரு. நீங்கள் அவருக்கு உங்கள் ஆசீர்வாதம் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க மரியே வாழ்க.
மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது.
இந்த ஆண்டு நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம கதிர் ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பு தந்துக்கிறார். ரொம்ப பெருமை. நான் நினைச்சதோட ரொம்ப அதிகமாக செய்யிட்டார். ரொம்ப விமர்ச விழா ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடந்தது. ரொம்ப எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி கதிர், இந்த மாதிரி ஆள் நம்மளுக்கு இதுக்கு இதுக்கு முன்னே கிடைக்கலையே. கதிர் இந்த மாதிரி ஆள் நம்மளுக்கு கிடைக்கலையே. ஒரு நம்ம பொக்கிஷம் மாதிரி நம்ம வச்சுக்கணும் வச்சுக்கணும். மாதா கிடைச்ச பொக்கிஷம் அது. மாதா இவருக்கு விடுமா, மாதா இவருக்கு கை விடுமான்னு நினைக்கிறோம். நல்ல நல்ல புள்ள.
சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
ஜனங்களுக்கும் தாய்மாருக்கும் கதிர் யாருன்னு தெரியும். நம்ம தேர்ட்டி வார்டு தாய்மாருக்கும் பஸ் வார்டுக்கும் கதிர் யார் தெரியும். நம்ம எல்லாரும் கதிரை பத்தி எங்க போனாலும் கதிரை பத்தி ஸ்டூடெண்ட் தான் அவன் நல்ல ஸ்டூடெண்ட் நிக்க வச்சுன்னு எங்களை கேட்கறாங்க. ரொம்ப பெருமை. இன்னைக்கு காலையில கூட ஒரு ஹோட்டலுக்கு போனோம், பாப்பா நீ அவன் ரொம்ப நல்ல ஒரு புள்ளியை நிக்க வச்சிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். அதை சொல்லும்போது ஒரு ஒருத்தர் சொல்லும்போது கதிரா கதிரா என்பது எங்களுக்கு ரொம்ப பெருமையாது, ரொம்ப சந்தோஷம். எது நல்லா நல்ல நல்லபடியாக நடக்கணும் கதிருக்கு. நாங்கள் எப்பவுமே கதிரோட இருப்போம். மக்களுடைய ஆசை அவர் என்னைக்குமே இருக்கணும், மாதவோட ஆசை என்னைக்கு இருக்கும். அவர் என்னைக்குமே எங்களுடைய அன்பு தம்பி கதிருக்கு மக்களுக்கு நன்றி.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
மரியா வாழ்க. முப்பத்தி நாலு வருஷம் வார்டு தேர்ட்டியில் அன்னை வேளாங்கண்ணி அம்மன் குருசடி ரொம்ப கிராண்டாக நடக்கும். இந்த வருஷம் இன்னும் கிராண்டு. ஏன்னா என்னை கொடி ஏற்றுறதுக்கு கூப்பிட்டாங்க. என் கையால் தான் ஏற்றினேன். அந்த அம்மாவோட ஆசீர்வாதம், அந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தில் குட்டியான ஜேமியோட ஒரு கூட எனக்கு ஒரு நல்ல ஒரு பக்கபலமாக இருக்கிறாங்க. திருவிழா ரொம்ப கிராண்டாச்சு. மங்களா இருந்த கேஜிஎஃப்பை மங்களகரமாக மாற்றினேன். ரூபா மேடம் அவங்கள அவங்களோட வழியில் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன். அவங்கள பார்த்து சர்வீஸ் பண்ணாங்களே, அதே மாதிரி ஒரு சர்வீஸ் அந்த அளவுக்கெல்லாம் பண்ண முடியாது. அது அந்த அளவுக்குல என் வார்டு தேர்ட்டியத் வார்டு மக்களுக்கு என்னால் தேர்ட்டியத் வார்டு மக்களுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
தேர்ட்டி தேர்ட்டி
எல்லாமே நான் இந்த வார்டில் இருக்கிறேன். இந்த வார்டில் தான் நான் வளர்ந்தேன். முப்பது வருஷம் இங்கே தான் இருந்து இங்கே தான் வழி நடத்துகிறேன். இப்போது நான் ஒரு ஒரு போஸ்டிங்கில் ஒன்றும் இல்லை. மக்களுக்கு நான் பதிமூணு வருஷமாக நான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். என்ன அங்கே இருக்கிற தாய்மார்களுக்கு என்னை பற்றி தெரியும், அங்கே இருக்கிற வாலிபர்களுக்கு தெரியும், நண்பர்களுக்கு தெரியும். எல்லாம் எங்கள் என் கூட பிறந்த அம்மாங்க, அப்பா அப்பாங்க, தம்பிங்க, நண்பருங்க எல்லாம் என் கூட இருந்து அவங்களுக்கு என்னால் என்னென்ன வேலைலாம் என்னென்ன பெண்டிங் இருக்கும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த வாய்ப்பை நான் நல்லா பயன்படுத்தின்னு நான் நிறையா நல்ல விஷயம் பண்ண பண்ணியிருக்கிறேன். அது நான் வெளியே சொன்னதில்லை. ஆனால் இப்போ ஒரு எனக்கு ஒரு போஸ்டிங் கொடு எனக்கு ஒரு போஸ்டிங் வரணும்னு ஆசைப்பட்டு இன்னும் நான் பண்ண சர்வீஸோட இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
Very good.
ஜனங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியும். முப்பதாவது வார்டு மக்கள் வீட்டு பிள்ளையா நான் இருக்கிறேன்.
ஆ
அவங்களுக்கு எல்லாமே நான் எல்லாரும் அவங்க கூட இருந்து எல்லாமே நல்லபடியாக நான் நடத்துவேன்.
ம்
மரியா வாழ்க்கை நல்லா நல்லபடியாக செய்வேன்.
இன்னொரு டைம், இன்னொரு டைம் போ,
சொல்லிட்டா சொல்லட்டுமா?
இன்னொரு டைம் போ. ம்.
என்ன சொல்ல சொல்ல முப்பதாவது வார்டு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு நான் வரேன். எனக்கு வேற எந்த மோட்டிவும் இல்லை. நான் சர்வீஸ் பண்ணோம். மக்களோட மக்களாக இருந்து இந்த முப்பதாவது வார்டு ஜனங்களுக்குள்ள இருந்து எல்லாம் நல்லா டெவலப் பண்ணி நல்லா ஒரு ரீச் பண்ணோம்.
Very good,
அதோட இது மோட்டிவோட தான் நான் வரேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
very good.
மரியா வாழ்க்கை.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.